இந்தா, இந்தா.
ஷான் இப்ப எதுக்கு அழுதான்னா, இந்த வயசுல எங்களுக்கு ஃபோன்.
இந்தாம்மா. சரி, லாக் எடுக்கணுமாம்மா?
இரு, இரு, அவட்ட கொடு, அவட்ட கொடு, அவளே எடுப்பா பாரு.
இந்தா, நீயே லாக் எடு, நீயே லாக் எடு. சரி, அப்ப எடுத்துட்டா. இந்தா, டாக்கி வை, டாக்கி வை, டாக்கி டாமி.
ஷான், டாக்கி டாமை. தேடுறத பாருங்க.
பார்த்துட்டா, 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 பார்த்துட்டா. டாக்கி டாம் எங்க இருக்கு? என்ன இருக்கு? ஏ.
சரி, அது உள்ள போய் கேம் விளையாடு, டாக்கிங்
கேம் விளையாடு. டாக்கியா? கேம் விளையாடிரு. நீ இப்போ தான் லோட் ஆகுது. கேம் விளையாடு. கேம் எங்க இருக்கு? இதான் கேமோ? விளையாடு. கேன்சல் கொடுக்குறது வருது. சரி, அடுத்து வாடி வாடி நாட்டுக்கட்டை வை.
இல்ல, ஃபோன் போட சொல்லலாம் யாருக்காச்சும்.
இல்ல, வாடி வாடி நாட்டுக்கட்டை ஃபர்ஸ்ட் வைப்பா அழகா. எதுல இருக்குமா? இந்தா, இது ஃபோன் போடுறியா? யாருக்கா ஃபோன் போடு.
அது அவளுக்கே தெரியும் எது ஃபோன் போடுறதுன்னு.
ஃபோன் போடுமா. ஏல, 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 ஏல. இந்தா.
அவளே நம்பர்லாம் அழுத்திட்டு.
ஏல, ஏல. டயல் பண்ண போறான் அவன். ஏல, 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 போதும்.
சரி, இப்போ வந்து நம்ம வாய்ஸ் மெசேஜ் இல்ல, கூகுள்ல போய் வாய்ஸ் சர்ச் பண்ணுவோம்ல.
வாய்ஸ் மெசேஜ் பண்றியா? ஆமா.
அது மட்டும் எடுத்து கொடு.
இந்தா. இந்தா. என்னதுமா? வாடி வாடியோவா? சொல்லு. வந்துட்டா? எங்க வந்திருக்கு?
தங்கமயில் ஜுவல்லரியின்
காப்பிரைட் வந்துருமா தங்கமயில்? சரி, போதும், அவ்வளவுதான்.
முளைச்சு மூணு இடம் விடல, அதுக்குள்ள இவளுக்கு ஃபோனு.
இடம் விடலையா?
மூணு. சரி, இப்போ வந்து ஃபோனை புடுங்கினா ஷானோட ரியாக்ஷனை பார்ப்போமா? கோவத்தை மட்டும் பாருங்க. இவ்வளோ காண்டி இருந்துட்டு. சரிம்மா, சரி.
இந்தாம்மா.
இப்பமா வீசுவா, ஏன்னா லாக் எடுத்து கொடுக்கல.
பிடி கையில. பிடி கையில.
சரி, இப்போ லாக் எடுத்து கொடு.
இந்தா, இந்தா, இந்தா.
இந்தா, சரி, அப்பா லாக் எடுத்துட்டாங்க. இந்தா, இந்தா, இந்தா.
இந்தா.
கோவத்தின் உச்சத்துக்கு போயிட்டா சார்.
லாக் எடுத்திருக்கேன்ல, இந்தா. வை, டாக்கி வை, இந்தா.
சரி, டாக்கிங் டாம் வச்சு.
வை.